பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவிஷ்யதே சர்வம் பூர்ணம் சமோகம் அப்படின்றது உபனிஷத்து. பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அச்சை அப்படின்ற ஐந்து நிலைகளில் பகவான் இருப்பினும் இந்த கலியில் அர்ச்சாவதாரமாக திவதேசங்களில் இருந்து அருள்பாலிக்கிறான். நம்முடைய கிரகங்களிலும் விக்கிரக ரூபமாக அர்ச்சாவதார ரூபமாக நாம் ஆராதனம் செய்யும் அளவிற்கு தன்னை எளியவனாக்கி கொண்டிருக்கிறான். இந்த பதிவில் அடியேன் ஏன் அர்ச்சாவதாரத்தை பற்றி சொல்கிறேன் என்றால், இதே மனோபாவம் ஒரு கோவிலுக்கு போகும்போது இருக்கணும். ஆற்றுல பகவானுக்கு ஆராதனை பண்ணும்போது இதோ இதே மனோபாவத்தோடு பண்ணணும். ஏன்னா பகவான் தன்னுடைய பூர்த்தியும் சுவாதந்திரத்தையும் கொல குறைச்சிண்டு தன்னை ஆதரிக்காதவர்களையும் ஆதரித்து நிற்குமிடம் அர்ச்சாவதாரம் அப்படின்னு ஸ்ரீவைஷ்ணவ பூஷணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பூதக ஜலம் போல அந்தர்யாமி, ஆவரண ஜலம் போல பரத்வம், பார்க்கடல் போல வியூகம், பெரிய ஆறு போல விப விபவங்கள், அதிலே தேங்கின மடுக்கள் போல அர்ச்சாவதாரம் அப்படின்னு ஸ்ரீவைஷ்ணவ பூஷணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதுல பரத்வம் அப்படின்ற முதலான நிலைகளையும் சொல்றது, அர்ச்சாவதாரத்தினுடைய எளிமையும் அதன் பெருமையையும் சொல்றார் பிள்ளை உலகாசிரியன். பிரபத்திக்கு சரணாகதிக்கு நிறைந்த இடம் இலக்காக வேண்டும் அப்படின்னா அர்ச்சாவதாரத்தில் தான். நம்ம சரணாகதி பண்ண முடியாது, விபவத்தை பண்ண முடியாது, ஏன்னா பார்க்கல, நம்ம பரத்துவத்தை பண்ண முடியாது. அந்த அர்ச்சையை தான் ஆழ்வார்கள் கூட அர்ச்சாவதாரத்தில் தான் பிரபத்தி பண்ணான். அர்ச்சாவதாரத்தில் எல்லா குணங்களும் நிறைந்திருக்கும். தன்னை விரும்பாதவரையும் தான் விரும்பி நிற்கும் இடம் பரத்துவம் அப்படின்ற முதலான நிலைகள் பற்றுவதற்கு அரியது. அர்ச்சை எல்லாவற்றிலும் பற்றுவதற்கு எளியது. ஆழ்வார்கள் திவ்ய பிரபங்கள் திவ்ய பிரபந்தமாக இருக்கட்டும், திவ்யதேசங்கள் எழுந்தருளிருக்கும் எம்பெருமானிடத்தில் நாயகா நாயகி பாவத்தோட பிரேமத்தினால குழந்தையா நினைச்சு கொஞ்சினான். நாயகான் நாயகி பாவத்தோட பாசுரங்கள் பாடினார்கள். இந்த பலவித அனுபவங்கள் இருந்தாலும் பிரேமையை காட்டினாலும் அர்ச்சவதாரத்தமாக எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் கிட்ட தான் பண்ணியிருக்காவா. பரிபூர்ண சரணாகதி செய்வது அர்ச்சாவதார எம்பெருமான் கிட்ட தான். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே தமருகந்தது எப்பேர் மற்றே பேர் தமருகந்தது எவ்வண்ணம் சிந்தித்து எமையாதிருப்பாரே அவ்வண்ணம் ஆழியானாம் அப்படின்னு முதல் திருவந்தாதில் ஆழ்வார் சொல்றார். தனக்கென்று ஒரு உருவம் இல்லை, ஒரு பெயரும் இல்லை. அடியார்கள் விரும்பும் வகையில ஒரு பொன்னாலேயோ ஒரு வெள்ளியாலேயோ உலோகங்களாலேயோ மரத்தாலேயோ கல்லாலேயோ சால கிராமத்தாலேயோ ஒரு வரை சித்திரமாலேயோ பிம்ப ஓவிய வடிவமாலேயோ எந்த ஒரு வஸ்துக்கள் யாதோன ஒரு வஸ்துக்களை உகந்தவாறு சாஸ்திரங்கள் கூறிய முறை வழுவாமல் மேற்சொன்ன எதுவானாலும் உருவத்தை பிரதிஷ்டை பண்ணி அந்த வழிபடும் முறைக்கு அர்ச்சாவதாரம் அப்படின்னு பேரு. இதனை விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்றா.
சௌலபியத்துக்கு எல்லை நிலம் அர்ச்சாவதாரம் அப்படின்னு முமுட்சுப்படியிலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஈஸ்வரனுடைய பரத்துவம் போல வியூகம், விபவம், அந்தர்யாமி அர்ச்சாவதார உருவங்களுக்கும் சுத்த சத்துவ திரவியம் உள்ளது அப்படின்னு வேதாந்த தேசிகர் சொல்றார். பிராகிருதமான அர்ச்சா ரூபத்தில் தமருகந்து அந்த ஒரு உருவத்தையே கொண்டு அப்ராக்கிருதமான உருவமுள்ள உகப்பை உகங்கு கொண்டு எழுந்தருளியிருக்கும் அர்ச்சாவதாரம் அப்படின்னு நம்பிள்ளை அப்படின்னு தென்னாச்சாரியாருடைய திருவுள்ளமும் இதுதான். அதனால இந்த விக்கிரகங்களும் அப்ராக்கிருதங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சாஸ்திர முறைப்படி பிரதிஷ்டை பண்ணப்பட்டதால் ஸ்ரீமன் நாராயணனுடைய சுத்த சத்வ திருமேனி அப்படின்னு நினைச்சுக்கணும் நம்ம. அர்ச்சா விக்கிரகத்தில் பகவான் எப்படி கலந்திருக்கான, பாலில் வந்து நீர் கலந்திருப்பது போல பகவத் சங்கல்பம் கலந்து நிற்கிறது அப்படின்றது இது சாஸ்திர சம்மதம். இது எம்பெருமான் எல்லாம் தெரிஞ்சவன், இருந்தாலும் ஒன்றும் தெரியாதவன் மாதிரி, சர்வசக்தி படைத்தவன் இருந்தாலும் சக்தி அற்றவன மாதிரி, எல்லா விருப்பங்களையும் அடையப்பெற்றவன் அவன். இருப்பினும் அர்ச்சகர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி அவனே ரட்சகன் இருந்தாலும் பிறரால் ரட்சிக்கப்படுவது போல அவன் எல்லாமே அவனுடைய சொத்து இருந்தாலும் சொத்துக்கு தான் உடையவன் இல்லாத அந்த பாவத்தை மாற்றிக்கொண்டு எல்லோருடைய கண்ணுக்கும் தெரியும்படி வெகு சுலபமாக கோயில்களிலும் வீடுகளிலும் தேசம் காலம் அப்படின்னு ஒரு வரம்பே இல்லாமல் எல்லா தேசத்திலும் எல்லா காலத்திலும் எப்பொழுதும் எழுந்தருளி இருக்குது அர்ச்சாவதாரம். இப்படிப்பட்ட அர்ச்சாவதாரத்தை நாம் சேவிக்கும் போது இதே மனோபாவத்தோடு சேவிக்க வேண்டும். நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். உடை நியமங்கள், ஆகார நியமங்கள், பகவானுக்கு உபசாரம் பண்ணும்போது அதே நியமங்கள். ஏன்னா அது சுத்த தத்துவம், அது சத்வ ரூபத்தில் இருக்கான் பகவான்.